வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் அர்ச்சனா மேம் அவர்களுடைய ஒரு ரசிகர்கள் சந்திப்போட நாலாவது பாகம் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நாட்களுக்கு முதல் போட்டிருக்காங்க. அதாவது அந்த இதெல்லாமே வந்து ஒரு மாதம் ரெண்டு கிழமைக்கு முதல் எடுக்கப்பட்டது. இப்போதான் வந்து போட்டிருக்காங்க. சரிங்களா? மூன்று பார்ட் போட்டுட்டு நாலாவது பார்ட் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு நாட்களுக்கு அப்புறம் போட்டிருக்காங்க. அதுல வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் சொன்னபடியும் பல மக்களை நோகடிக்கிற மாதிரி இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி வேற சில பேரும் சொல்லியிருக்காங்க. ஆனா என்னுடைய கருத்தும் அதுதான். நான் வந்து அர்ச்சனா மேமுக்கு எப்படி சப்போர்ட் பண்ண அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். பொதுவாக நான் மூணு வருஷமா ரிவ்யூ பண்ணிக்கூட நம்ம யாருக்கு சப்போர்ட் பண்ணமோ அவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. காரணம், மக்களின் குரலா என்னுடைய குரல் வந்து ஒலித்திருக்கு. சரிங்களா? எங்கேயோ பிறந்து யாருன்னே தெரியாத ஒரு நபர் பிக் பாஸ் என்ற ஷோல காசுக்கு விளையாட போ காசுக்கு போறாங்க. ஒவ்வொரு நாளும் பேமெண்ட்டுக்கு போய்க்குள்ள அமெரிக்கால இருக்கிற அப்பா, கனடால இருக்கிற அம்மா, இப்ப நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற தம்பி, இலங்கையில இருக்கிற தங்கச்சி, மலேசியால இருக்கிற அண்ணா, இப்படின்னு யாருன்னே தெரியாத உறவு முறைகள் ஒரு நபருக்காக அழுவது, சிரிப்பது, இவங்க தான் வின் பண்ணணும், இவங்க தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பது என்ன அப்படின்னா அது உணர்வு. அது உணர்வு. கூட பிறந்தா தான் நீ அக்கா அண்ணா தம்பி அப்படின்னு இல்லை, பெத்தா தான் பிள்ளை அப்படின்னு இல்லை. ஸோ ஒருத்தங்களுக்கு தீமை நடக்குது, அவங்க நல்லவங்க அப்படின்னு இருக்கக்குள்ள மக்கள் கொடுக்குற உணர்வு. அப்போ இது வந்து ஒரு கேமோ ஒரு நாடகமோ ஒரு படமோ இல்லை, இது வந்து ஸ்கிரிப்டட்டோ இல்லை, இது வந்து reality. Bigg Boss is not a T V show. Bigg Boss is not a game show, just a T V show. It's not a just a T V show. It's not a just a game show. It is the biggest reality T V show in India. It is the biggest reality T V show in Asia. So இது உணர்வுகளோட கனெக்ட் பண்ணப்பட்டது. அதனால தான் நான் எந்த ஷோவுக்கும் இல்லாத அளவுக்கு இந்த ஷோக்கு வந்து இவ்வளவு தூரம் மக்கள் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. ஒருத்தங்களுடைய ரியாலிட்டி தான் வெளியில வருது. அது தப்பா ரைட்டா அப்படின்னு மக்களுக்கு பேசுறதுக்கு உரிமையா இருக்கு. ஸோ இது வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ற ஷோவோ இல்லை மக்களை வந்து பார்க்க வைக்கிறதுக்கு உள்ளுக்குள்ள இருக்கிறவர்கள் கேரக்டரை போட்டுட்டு நடிக்கிற ஷோவோ இல்லை. ஸோ அப்போ மக்களோட கோபம், மக்களோட கேள்விகள் அர்ச்சனா மேம் அவர்கள் சொன்ன விடயத்துக்கு அது என்ன அப்படி என்பதை கண்டிப்பா பார்க்கலாம். அடுத்தது மணி மாஸ்டர் அவர்கள் மக்கள் நாயகனாக செலிப்ரேட் பண்றாங்க மக்கள். அவர் இன்று மக்களுக்கு செஞ்சு கொண்டிருக்க நல்ல விடயங்கள், அப்புறம் அவரை பற்றிய சில அப்டேட், அப்புறம் ரவீனா அவர்களுடைய புதிய படம் தொடர்பான அப்டேட். சரிங்களா? அண்ட் பிரதீப் அவர்கள் இந்த சீசனோட வெற்றி நாயகன் அப்படி என்பதை திரும்பவும் காமித்த ஒரு மொமெண்ட் உண்டு. அது என்ன அப்படி என்பதையும் பார்க்கலாம். சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. நான் வந்து பல பேர் தெரியாத நபர்களோட பேசிக்குள்ள பல பேர் எங்கிட்ட சொன்ன விடயம், ப்ரோ நீங்க யார் யாருக்கு சப்போர்ட் பண்றீங்களோ அவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க பிக் பாஸ்ல அப்படின்னு. சரிங்களா? அபிஜித் அவர்கள் தெலுங்கு, ஹரிகாக்கு நான் அபிஜித் அண்ட் ஹரிகா இவங்க வந்து அபிஜித் டைட்டில் வின்னர், ஹரிகா வந்து டொஃபோ.
அப்புறம் வந்து சீசன் ஃபைவ் ராஜு அவர்கள், சிபி அவர்கள், ராஜு டைட்டில் வின்னர், சிபி வந்து பெட்டி எடுத்துட்டு போனாங்க. அப்புறம் பிக் பாஸ் சிக்ஸ்ல இந்த சேனல் அசீமுக்கு, டனிஸ் டாக்ல ஜனனிக்கு, அசீம் டைட்டில் வின் பண்ணாரு. ஜனனி இப்ப டாப்ல இருக்காங்க. After Bigg Boss six Tamil win பண்ண அவங்க தான் சினிமால, சரிங்களா? அப்புறம் வந்து சீசன் செவன்ல வந்து பிரதீப் அண்ணா முதல் நாளே சொல்லிட்டேன், he's a game changer, mark my வேர்ட்ஸ்ன்னு. கமல்ஹாசனோட சதியால அது இல்லாம போச்சு. அதுக்கப்புறம் அவர் போனதுக்கு அப்புறம் பதினொன்னு நவம்பர் நவம்பர் பதினொன்னு சொல்றேன், அர்ச்சனா அவர்கள் தான் டைட்டில் வின்னர்னு, அவங்க தான் டைட்டில் வின் பண்ணாங்க. சி இது நம்ம சொல்ல காரணம், நான் வந்து இப்ப டைம் டிராவலரோ இல்லை நான் வந்து ஒரு மேஜிக் பண்றாலோ இல்லை, ஒரு ரிவ்யூவருக்கு தேவை என்ன அப்படின்னா மக்களோட பல்ஸ், மக்களோட கனெக்டிவிட்டி, மக்களோட உணர்வுகள், சரியா? ஒரு ரிவ்யூவரும் சரி, ஒரு டைரக்டரும் சரி, ஒரு ஹீரோவை வச்சு எடுக்கிறாங்க அப்படின்னா மக்களோட உணர்வு இந்த ஹீரோ மேல எப்படி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சா தான் அந்த படம் சக்சஸ் ஆகும். ஸோ இந்த பிக் பாஸ்ல இருபத்தி மூணு கேரக்டர் வருதுன்னா அந்த மக்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டவனால முதல் நாளே சொல்ல முடியும் எந்த கேரக்டர் அதுல ஜெயிக்கும் அப்படின்னு. கேரக்டர்ன்றது நம்மள உருவாக்குறது இல்ல, கடவுள் படைக்குள்ள வச்சிருப்பாங்கல்ல அது, சரியா? பிரதீப் பண்ற பேரு அதுதான் கேரக்டர், அர்ச்சனான்ற பேரு அதுதான் கேரக்டர். உள்ளுக்குள்ள இவங்க போடுறது கேரக்டர் இல்ல. Bigg Boss is reality T V show. So அப்படி இருக்கக்குள்ள மக்கள் அந்த இருபத்தி நாலு மணி நேரம் நூத்தி ஆறு நாட்கள் ஒருத்தருக்கு தெரியாத ஒருத்தருக்காக சண்டை போட்டது, குரலை கொடுத்தது, அவங்க டைமை செலவழிச்சது, இது எல்லாமே ஒரு பிக் பாஸ் வந்து இந்த சமுதாயத்துக்கு ஒரு பாடம் அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க. சல்மான் கான் சார்ல இருந்து கமல்ஹாசன் வரைக்கும், சரி, அஞ்சு வயது குழந்தையில இருந்து தொண்ணூறு வயது தாத்தா பாட்டி வரைக்கும் பாக்குறாங்க. ஸோ இந்த இடத்துல இது ஒரு முன்னுதாரணமா இருக்கணுமே தவிர தவறா தவறான உதாரணமா இருக்கக்கூடாது. அப்ப சரியான நபர் வெற்றி பெறணும், தவறான நபர்கள் வந்து திருத்திக்கணும். திருந்தல் அப்படின்னா அவங்க காணாம போயிடுவாங்க, சரியா? ஜெயிக்க முடியாது. ஸோ இது ஒரு படிப்பினை. ஸோ அப்படி அதனாலதான் மக்கள் வந்து இந்த ஷோவை இவ்வளவு தூரம் பார்த்தார்கள், இவ்வளவு தூரம் ஓட் போடுறார்கள், ஓ யாருமே தெரியாத ஒரு நபரோட வெற்றியை வந்து கொண்டாடுறாங்க, சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்ப அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்களுடைய இப்ப இன்று வந்த வீடியோல அவங்க சொல்லியிருந்தாங்க என்ன அப்படின்னா, இது வந்து உள்ளுக்குள்ள இருக்கிற நபர்கள், அதாவது மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் போன நபர்கள் அப்படி நடந்தபடியாத்தான் இந்த ஷோ வந்து ஒரு என்டர்டெயின்மெண்டா வந்துச்சு. நீங்க வந்து இவ்வளவு தூரம் பார்த்தீங்க, ஸோ இது முடிஞ்சுது, அதை கேரி பண்ணாதீங்க போங்க அப்படின்னு. அது வந்து பல மக்களுக்கு பிடிக்கல, பல ரிவ்யூவர்ஸுக்கும் வந்து அதை அக்செப்ட் பண்ண முடியல. என்னாலையும் அந்த கருத்தை அக்செப்ட் பண்ண முடியாது, சரிங்களா? ஸோ என்னோட வெற்றி, என்னோட ரிவ்யூவோட வெற்றி மக்கள் குரலாய் என்னோட குரல் ஒலிப்பது, சரிங்களா? ஏன்னா எல்லாருக்குமே ஒரு உணர்வு தான், சரியா? அப்போ அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா மேம் அவர்கள் இந்த டைட்டில் வெற்றி பெற காரணம் ஒரு நாள் அந்த புள்ளி கேங்க அவங்க ஓட விட்ட நாள். மக்கள் நேசித்த பிரதீப் ஆண்டனி அப்படின்ற ஒரு ஒரு நபர் ஏழை குடும்பத்துல பிறந்து பிறந்து அப்பா அம்மா அப்பா அம்மா இல்லை, ஆ எனக்கு அழுக வந்துடும் மக்களே, அப்பா அம்மா இல்லை, தூக்கி விட தந்தை இல்லை, ஏந்தி கொள்ள தாய்மடி இல்லை, தன்னைத்தானே செதுக்கி முன்னுக்கு வந்தாரு. இந்த ஷோ தான் ஒரு வாழ்க்கையோட வெளிச்சம் என்று இருந்தாரு. அந்த ஷோவுமே அவரை தான் ஹீரோவா வச்சுது, டைட்டில் கொடுக்க இருந்துச்சு. மாயா என்ற ஒரு நபர், பூர்ணிமா என்ற ஒரு நபர், நிக்ஷன் என்ற அந்த மூணுமே சதி பண்ணி ஒரு கூட்டத்தை சேர்த்து அதை நடத்தக்குள்ள நூற்றி முப்பது கோடி வாங்குற கமல்ஹாசன் நேர்மையே இல்லாம அநியாயமா அந்த ஈகோத்தனத்தின் உச்சத்தோட மாயாக்கு சேவை செய்யணும் என்ற நோக்கத்தோட பிரதீப்போட கதையை வந்து அந்த ஷோல இருந்து நீக்கினாரு. அப்போ அப்ப அவருக்கு அநியாயம் நடந்துச்சு, அதை செலிப்ரேட் பண்ணாங்க அந்த ஒரு கூட்டம். அப்ப அந்த கூட்டம் செலிப்ரேட் பண்ணக்குள்ள ஒரு பொண்ணு அந்த கூட்டத்தை அங்க ஓட விட்டாங்க. அப்ப மக்கள் வந்து அந்த ஒரு மொமெண்ட் பிரதீப் வரையில, சரி இந்த பிரதீப்புக்கு அநியாயம் பண்ண இந்த கூட்டத்தை நாங்க என்ன பண்ண நினைச்சோமோ அதை அர்ச்சனான்ற ஒரு பொண்ணு வந்து அங்க பண்றாங்கன்னு போட்டு அப்பதான் அர்ச்சனாவுக்காக சப்போர்ட் வந்து வந்துச்சு. அவ எங்க எல்லாரும் நல்லவர்கள், எல்லாம் சார எல்லாரும் நல்லவர்கள், எல்லாம் முடிஞ்சு கொண்டாடுவோம் அப்படின்னு அர்ச்சனா அங்க சொல்லியிருந்தாங்கன்னா அர்ச்சனா அடுத்த வீக் வந்து வெளியே அந்த கூட்டத்தை அர்ச்சனா அவர்கள் ஓட விட்டு அர்ச்சனா அவர்களே ஒரு வார்த்தைன்னு சொல்லியிருப்பாங்க. யார்கிட்ட? மாயா கிட்ட. நீங்க வந்து பிரதீப் பண்றவரோட நீங்க வந்து இது ஒரு கேமுக்காகவோ இல்ல வேணும் வேணுமென்றோ பிரதீப் மேல பழிய போட்டிருந்தீங்கன்னா நீங்க வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையை அழிச்சிருக்கீங்க, இந்த பாவம் உங்களை சும்மா விடாது அப்படின்னு மாதிரி ஒரு வார்த்தைன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த வார்த்தைகளை அந்த அர்ச்சனாக்கு தான் மக்கள் ஓட் போட்டார்களே தவிர இது வந்து ஒரு கேரக்டர் பண்ணாங்க அதை முடிஞ்சு போட்டு கரை பண்ணுங்க எல்லாரும் ஒண்ணு இந்த ஷேர் பண்றது ஒன்னா இருக்கிறது அந்த அர்ச்சனாக்கு இல்லை. சரிங்களா? இதுதான் உண்மை. நான் உண்மையை பேசுறேன், தில்லா பேசுறேன், சரியா? சோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள மக்களோட மக்களோட மக்கள் பார்த்தது அவங்க உணர்வுகளை யார் அங்க செய்யறாங்களோ அவங்களுக்கு தான் ஓட் போட்டாங்க. அர்ச்சனா அவர்கள் வெற்றி பெற்றார். அந்த ஒரு நாள் பிக்கஸ்ட் டேர்னிங் பாயிண்டா இருந்துச்சு. எந்த ரிவ்யூவரை கேட்டாலும் இதைத்தான் சொல்வார்கள், உண்மையான ரிவ்யூவர்ஸ். சரியா? ஸோ அப்போ அர்ச்சனா மேமோட இன்று சொன்ன கருத்து என்ன அப்படின்னா, it's like a scripted. ஓ அவங்க ஒரு மாயா ஒரு கேரக்டர் பண்ணாங்க, பூர்ணிமா ஒரு கேரக்டர் பண்ணாங்க, அதனால இந்த ஷோ நல்லா வந்துச்சு, என்டர்டைன்மெண்டா இருந்துச்சு, பார்க்க முடிஞ்சுது அப்படின்னு. அப்படி இல்லை, சத்தியமா இது அப்படி இல்லை. இது வந்து மாயாவோட உண்மையான முகம். ஏன்னா மாயா இந்த பிக் பாஸ்ல பண்ணதான் பிக் பாஸுக்குள்ள போகும்போது ஒரு பொண்ணோட லைஃப்ல விளையாடி இருக்காங்க. அந்த பொண்ணு கொடுத்த கேஸ் ஸ்டேட்மெண்ட்ல பந்தி பந்தியா இருக்கு, மாயா எப்படி என்னோட வாழ்க்கைக்குள்ள அழிச்சாங்க, என்ன வச்சு கேம் பிளே பண்ணாங்கன்னு. அதே விடயத்தை தான் மாயா பிக் பாஸுக்குள்ள பிக் பாஸ்ல வந்த ஒவ்வொருத்தருக்கும் பண்ணிருக்காங்க. ஸோ இது மாயாவோட ரியாலிட்டி, not மாயாவோட only character for Bigg Boss. இது மாயாவோட ரியாலிட்டி, பூர்ணிமாவோட ரியாலிட்டி, நிக்ஷனோட ரியாலிட்டி. அப்ப இப்படிப்பட்ட நபர்களுக்கு நீங்க பிக் பாஸ்ல இருக்கக்குள்ள சப்போர்ட் பண்ணிருந்தீங்கன்னா வின்னர் இந்த நேரத்துக்கு வேற யாரும் மேபி மணி வின் பண்ணிருப்பாரு.
சரிங்களா? ஸோ மக்கள் ஓட் போட்ட அர்ச்சனா, அந்த புள்ளி கேங்க ஓட விட்ட அர்ச்சனா, இப்படி சொல்ற அர்ச்சனா இல்லை. இது நான் சொல்றபடி உங்களுக்கு கோபம் வரலாம், இல்லை என்ன வரலாம். நானும் நொந்து போய்த்தான்ப்பா பேசுறேன். நான் உண்மையா பேசினபடியா தான் யாருன்னே தெரியாத எனக்கு பிக் பாஸ் டைம்ல அவ்வளோ பேர் பார்க்குறாங்க. நான் வந்து மக்களுக்கு உண்மையா இருக்க விரும்புறேன். அதனால அர்ச்சனா மேம் அவர்கள் சொன்ன கருத்து சத்தியமா அவங்களுக்கு பிக் பாஸ் மீது இல்லாத தெளிவின்மையா, இல்ல ரொம்ப ஒரு சேஃப் தனமா அவங்க சொன்னாங்களா, இல்ல போதுண்டா சாமி அப்படின்னு சொன்னாங்களான்னு எனக்கு தெரியல. பட் இதை பிக் பாஸ்ல பண்ணியிருந்தாங்கன்னா ரிசல்ட் வந்து வேற மாதிரி வந்திருக்கும். என் மனசாட்சிப்படி நான் பேசியிருக்கேன். உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. முடிஞ்சா அக்செப்ட் பண்ணீங்கன்னா லைக் பண்ணுங்க. இன்னொன்னு நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அர்ச்சனா மேமுக்கு வந்து அவங்க வந்து அவங்களுக்கு இருந்த அந்த ரசிகர்களோட சப்போர்ட் வந்து குறையுது. அவங்களோட வீடியோ இதுகளே வந்து பாத்தீங்கன்னாலே ஸ்ரீதேவி அவங்களோட இன்டர்வியூக்கு எண்பத்தி மூணு K, one point two K like. Archana ma'am அவர்களுடைய இன்டர்வியூல வந்து just forty one K and இன்னும் எண்ணூறு லைக் கூட வரையில. காரணம் என்ன அப்படின்னா மக்களுக்கு வந்து ஒரு டவுட் ஒன்று வருது, ஏன் இவங்க இப்படி சேவ் கேம் பிளே பண்றாங்க அப்படின்னு. சரிங்களா? நாங்கள் விரும்பின அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து புள்ளி கேங்க ஓட விட்ட அர்ச்சனா மேமே தவிர இப்படி சேவ் கேம் பிளே பண்ற அர்ச்சனா மேம் இல்லை. சரிங்களா? அண்ட் அடுத்தது அந்த இன்டர்வியூல இன்னொரு மொமெண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரதீப்போட பேர் அந்த red card, yellow card, green card. பிரதீப்புக்கு என்ன கார்டு கொடுத்துருப்பீங்க அப்படின்னு சொல்ல அவங்க ஜெலோ கார்டு அப்படின்னாங்க. அப்போ ஒரு சத்தம் ஒன்று ஒலிக்கும், அங்க நிற்கிறாரு பிரதீப், அவன் படம் ஓனாலும் ஹீரோ நாத்தான் அப்படின்ற மாதிரி. அதோட அங்க பிரதீப் அப்படின்றவர் இந்த ஷோவோட வெற்றி நாயகன் அப்படி என்பதை திரும்பவும் காமிச்சு கொண்டிருக்காங்க. பிரதீப் அண்ணா சலூட். ஓகே, அடுத்தது வந்து மணி மாஸ்டர் அவர்கள் விடயம். மணி மாஸ்டர் அவர்களுக்கு பிக் பாஸ் செவன் தமிழுக்கு அப்புறம் ரசிகர்கள் படை ட்ரிபிள் மடங்கு அதிகரிச்சிருக்கு. போற இடமெல்லாம் சிறப்பா இருக்கு. காரணம், மக்கள் யாரை வெறுக்கிறாங்களோ, மக்கள் யாரை ஒதுக்குறாங்களோ அவர் அதைத்தான் பண்றாரு. அவர் பிக் பாஸ்ல என்னத்தை பண்ணாரோ அதைத்தான் பண்ணாரு. மணி மாஸ்டர் மாற இல்லம்மா, டே ஒன்னில இருந்து இப்போ வரைக்கும், பிக் பாஸ் ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் அவர் அந்தந்த வீட்டுல யார் யாரை என்னென்ன இடத்துல வச்சிருந்தாரோ இப்பயும் அப்படித்தான் வச்சிருக்காரு. He is the real. அதனாலேயே அவர் அவர் ரசிக்கிற கூட்டம் பெருகி கொண்டு போகுது. அண்ட் அவருடைய திறமை வந்து என்ன அப்படின்னா, இன்னைக்கு கூட வந்து வேறு சில கலைஞர்கள், ஒரு ஒரு அம்மா வந்து அவங்களோட குழந்தை வந்து பிரபுதேவா சார் அவர்களுடைய நடனத்துக்கு வந்து டான்ஸ் ஆடின வீடியோ போட்டிருந்தாங்க. ஸோ அவர் வந்து ஷேர் பண்ணியிருந்தார், சரி ஷேர் பண்ணியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நிறைய விடயம் கேள்விப்பட்டேன். அங்கே கனடாவில் இருக்கிற இப்போ ஹோம்லெஸ், அப்புறம் வந்து முதியோர் இல்லம், ஸோ இவரால் முடிஞ்ச பல உதவிகள் வந்து பண்ணியிருக்காரு. எனக்கு அது தெளிவாக கிடைக்கல, ஒரு சகோதரியோடு தான் பேசியிருந்தேன். சில பிக்சர்ஸ் வந்து அனுப்பியிருந்தாங்க, இங்க இங்க போனாங்க அப்படின்னு. எண்ணம் போல வாழ்க்கை, சரிங்களா? அவர் வந்து பல ரீல்ஸ் வந்து பண்றாரு. ஆனா அந்த முக்கியமா செய்யற உதவிகளை அவர் வந்து வெளியில காட்டல பாருங்க. அந்த மனசுக்கு தான் மனுஷன் உச்சத்துல இருக்காரு. சல்யூட். ஓகே, அடுத்தது வந்து ரவீனா அவர்கள். கண்டிப்பா நம்ம ரவீனா அவர்களுடைய டான்ஸுக்கு நிகர் எனக்கு தெரிஞ்சு இந்த ஜோடி ஆயுரடியில யாருமே இல்லை. And she's a professional dancer, சரிங்களா? டான்ஸுக்காகவே தன்னை செதுக்கின நபர் அப்படின்னு சொல்லலாம். அந்த டான்ஸ் மூலம் பிரபலமான நபர் அப்படின்லாம். கண்டிப்பா இந்த ஜோடி ஆயுரடியில அவங்களுடைய வெற்றி கண்டிப்பா she deserve the title. So இப்படி இருக்க கூட நமக்கு வருகின்ற அப்டேட் என்னன்னா, ஆஃப்டர் ஜோடி ஆயுரடிக்கு அப்புறம் அவங்களுடைய சினிமாவோட அடுத்த கட்டம் இருக்கும். சைல்டு ஆர்டிஸ்டாக நடிச்சிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அவங்க வந்து பெரிய ஹீரோக்களோட படத்துல நடிக்க வாய்ப்புகள் போயிருக்கு. அது தொடர்பான அப்டேட் ஆஃப்டர் ஜோடி ஆயுரடி மே எண்டிங்கில் வெளிவரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிறப்பு, சரிங்களா? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Because நான் அந்த இன்டர்வியூ பார்த்ததுலேருந்து சத்தியமா எனக்கு தலையடி மன வருத்தம். ஏன் இப்படி சொன்னாங்க அப்படின்னு தெரியல. அதை கட் பண்ணி போட்டு போடுறதுனாலாவது பரவாயில்ல அப்படின்னு தோணுது. இது என்ன ஏன் ஒருத்தனோட ஃபீலிங் மட்டும் இல்லை, பல மக்களோட இதுதான். வை அர்ச்சனா மேம் அப்படின்ற மாதிரி தான். நன்றி மக்களே.